வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சிஷ்ட கணபதியோட தியான மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்பிளையும் ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற மந்திரங்களுக்கும் தியான மந்திரங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து வித்தியாசம் வந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற மந்திரங்கள் வந்து நீங்கள் வேண்டியதை மட்டும்தான் கொடுக்கும். அதே போல் வந்து தியான மந்திரங்கள் வந்து அனைத்தையுமே வந்து தரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சுவடிகள்லேயே வந்து தியான மந்திரங்களை வந்து ரொம்ப வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பத்ரகாளி தியான மந்திரம் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் போகக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியெல்லாம் விலகி ஓடும். துஷ்ட சக்திகள் கண்ணுக்கும் மற்ற தெய்வங்கள் கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட சொரூபம் வந்து பத்ரகாளி போலவே வந்து காட்சியளிக்கும். அதே போல் வந்து இந்த உச்சிஷ்ட கணபதியோட தியான மந்திரத்தை வந்து பிரயோகம் வந்து படுத்திட்டு வர்றீங்க, ஒரு நபர் வந்து பிரயோகம் வந்து படுத்துறாரு அப்படின்னா, ஒரு தெய்வ அம்சம் பொருந்திய நபர்களாக வந்து இருக்கட்டும், சித்தர்கள் தான் யாருன்னு உணர்ந்தவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட சொரூபம் வந்து கருநாகம் வந்து சூழ்ந்து இருப்பது போல வந்து காட்சியளிக்கும். அதே போல வந்து தெய்வங்கள் கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட உருவம் வந்து கருநாகம் வந்து சூழ்ந்து வருவது போல வந்து காட்சியளிக்கும் அப்படின்றது வந்து குருமார்கள் வழியில வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த உச்சிஷ்ட கணபதியோட உருவம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கண்கள் உடையதாகவும் முழுமையான கருமை நிறம் தோற்றத்துடனும் இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த உச்சிஷ்ட கணபதியோட தியான மந்திரத்தை வந்து தொடர்ந்து நீங்க வந்து உச்சரிச்சுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா எந்த விதமான மாற்றமுமே வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. எப்படி சொல்ல, எந்த விதமான ஒரு அறிகுறிகள் வந்து தெரியாது. இப்போ வந்து ஒரு தெய்வத்தை வந்து வசியப்படுத்துறீங்க அப்படின்னா அந்த தெய்வம் வந்து கனவுல வந்து ஏதாவது வந்து காட்சியளிக்கும், இது போல பண்ணும். ஆனால் இந்த உச்சிஷ்ட கணபதியோட தியான மந்திரத்தை பொறுத்த மட்டும், தியான மந்திரம் மட்டும் கிடையாது, உச்சிஷ்ட கணபதியோட குணாதிசயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தியாகிறதே வந்து தெரியாது. எந்த விதமான அறிகுறிகளுமே வந்து தெரியாது. உங்களால் வந்து அந்த அளவு வந்து கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்தி ஆயிரும். அது கூட பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள்லாம் வந்து அடிபணிந்து வந்து நிற்கும். இந்த உச்சிஷ்ட தியானம் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள் அனைத்துமே வந்து அடிபணிந்து வந்து நிற்கும். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த தியானம் பண்ணவங்கள உலகம் போற்றும் நபர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலையில வந்து இந்த கணபதியானது வந்து வச்சிருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதிப்பு மரியாதைகள், செல்வ வளத்திலையும் சரி, அனைத்திலையுமே வந்து உயர்த்தி வந்து வச்சிருக்கும். அதே போல் வந்து நீங்கள் மாந்திரிக காரியங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ரொம்ப வந்து எளிமையாக வந்து பண்ணி முடிக்கலாம். இல்லை நான் வந்து குடும்பத்தோடு இருக்கிறேன், எனக்கு இந்த மாந்திரிக காரியங்கள்லாம் எனக்கு பண்ண அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற நபர்களும் இந்த மந்திரத்தை வந்து தியானம் வந்து பண்ணிட்டு வரலாம். இதற்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா படையல்கள் வந்து சொல்லப்படலை. உங்களுக்கு தோணுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து வைக்கலாம். அவல், பொரிகடலை, வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய், உங்களுக்கு என்ன தோணுதோ வந்து வைக்கலாம். அதே போல் வந்து சைவ வகையான சாதங்கள் வந்து வைங்க. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் வந்து தியானம் வந்து பண்ணுங்க. முதல்ல வந்து தியானம் வந்து பழகிக்கங்க. பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் வந்து தியானம் பண்ணிட்டு ஒரு முதுகுத்தண்டு வந்து நேராக இருக்கக்கூடிய மாதிரி பார்த்துக்கங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ வந்து அப்படி வந்து அமர்ந்துக்கங்க. அமர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து தொடர்ந்து வந்து உச்சரிக்க வந்து ஆரம்பிங்க. இந்த கணபதி, உச்சிஷ்ட கணபதி பார்த்தீங்கன்னா கனவுலையோ இல்லை அப்படின்னா ஏதாவது வேறு ரூபத்துலேயோ வந்து கண்டிப்பாக வந்து எந்த விதமான அறிகுறிகள் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இருக்கவே இருக்காது. நீங்கள் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் இது வந்து இந்த மந்திரத்தை நம்ம சரியாக போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறதா இருந்தாலும் சரி, உச்சரிச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களோட முகப்பொலிவு வந்து தேஜஸ் வந்து அடையும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செல்வத்துக்கும் சரி, நீங்கள் ஒரு கஷ்டப்படாத ஒரு இடத்துல வந்து இருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு 1000 ரூபா தேவை அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. அந்த 1000 ரூபா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மூலியத்தில் வந்து அந்த 1000 ரூபா வந்து கிடச்சிரும். ஒரு துன்பத்துக்கு அந்த மாதிரி இல்லாமல் ஒரு இன்பமான வாழ்க்கை வந்து கிடைக்கும். இதை வச்சே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செல்லக்கூடிய வழி வந்து சரியாக வந்து இருக்குது அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு சில மந்திரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது போல் வந்து நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில தடைகளும் வந்து இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பொதுவான ஒன்று தான், இதுக்குன்னு இல்லை, பொதுவான ஒன்று தான். கரெக்டாக இன்னைக்கு பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு வேலையாக வந்து வெளியில் போகிறது மாதிரியோ இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு காரணத்தினால தடைபடுறது மாதிரி, அது போல் தடைகள் வந்து எல்லா தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உண்டு பண்ணும். ஏன்னா இவன் பண்ணுவானா இல்லை நம்மளை விட்டுட்டு போயிடுவானா அப்படின்னு வந்து தெய்வங்களை வந்து சோதிக்கும். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இரவு வேளையில வந்து பண்ணுங்க. இரவு வேளையில பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பண்ணுங்க. உச்சிஷ்ட கணபதியோட படம் இருந்தது அப்படின்னா வந்து வைங்க, இல்லை அப்படின்னா சாதாரண விநாயகர் படமே வந்து வைங்க. அதனால ஒன்றும் தவறு வந்து கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே வந்து பண்ணுங்க, அதனால எந்த தவறும் வந்து கிடையாது. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பின் விளைவுகளும் வந்து அந்த அளவாக வந்து ஒன்றும் கிடையாது. அதே போல் வந்து இந்த உச்சிஷ்ட கணபதியோட தியானம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வசியப்படுத்தினவங்களா இருந்தாலும் சரி, மொத்தமாக சொல்கிறேன், கணபதி வசியம் பண்ணவங்க, இன்னும் ஒரு சில தெய்வங்கள் வசியப்படுத்தினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாந்திரிகர்னாலையும் கட்ட முடியாது. ஆதிபராசக்தி, விநாயகர், முருகர், சிவன் இது போல தெய்வங்கள், மூல தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்ட முடியாது. விஷ்ணு இது போல தெய்வங்கள்லாம் வந்து கட்டவே வந்து முடியாது. ஆனால் மற்ற தெய்வங்களை பார்த்தீங்கன்னா கட்டுவாங்க, கட்டுப்படுத்துவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். மது, அசைவ உணவுகள் இது போலெல்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகள் எதுவும் வந்து எடுத்துக்கக்கூடாது. இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.